உண்மையாலுமே ஒரு விஷயத்தை எடுத்தோன்னே சொல்லிடுறேங்க முதல்ல எந்த பெண்கள்கிட்டையும் சாபம் வாங்கினாங்கன்னா அந்த ஜாதகம் வந்து வேலை செய்யாது என்னங்க சாபம் ஒரு பெண்ணு கிட்டே வாங்கினா அவங்க ஏழையாக கூட இருக்கட்டும் கூட இருக்கட்டும் நடுத்தரவாதியாக கூட இருக்கட்டும் ஒரு பெண்ணோட சாபத்தை ஆண்கள் வாங்கினாங்கன்னா அந்த சுக்கரனுடைய பவர் மங்கிடுங்க ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கயாவில் பார்த்தீங்கன்னா சீதாதேவி சாபம் கொடுத்ததுனால கங்கையே வத்தி போச்சு அப்போ எவ்வளவு நீதியாக வாழ்ந்துருக்காங்க பார்த்தீங்களா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற ஐயா கேட்டதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேங்க காசி போனோம் அயோத்தி ராமருடைய அயோத்திக்கு போனோம் அயோத்தியில் ராமர் ஜென்மபூமி அங்கே தான் இருக்குது அவரோட ஜாதகத்தை பாருங்கள் எல்லா கிரகமும் உச்சம் நாலு கோளு உச்சமாகி நகரலோர் ஆட்சியாகி மாலுலக கேந்திரத்தில் இவர் ஜெக சக்கரவர்த்தியாமேன்னு ஒரு காலத்தில் அப்படி வாழ்ந்திருக்கார் ஆனால் அவர் ஜாதகத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள் ஒன்றாம் மடம் என்னங்கய்யா இல்லை ஒன்றாம் இடம் ஜாதகரை அப்போ ராமருக்கே பிரச்சனை நாலாம் மட தாய் எப்படிங்க நாலாம் மட தாய் அப்போ இவர் தாய் தந்தையை விட்டு பிரிஞ்சு போனார் ஏழாம் மட பொண்டாட்டி சீதாதேவி கடத்திட்டு போயிட்டாங்க பத்தாம் படம் ஜீவனத்துக்கு வழி இல்லாமல் காட்டு குழந்தார் கேந்திரம் முடிஞ்சு போச்சா சார் கேந்திரம் வேலை செய்யலை சரி திரிகோ திரிகோணத்துக்கு வாங்க ஒன்றாம் மடத்தை ஜாதகரே அஞ்சாம் மடம் குழந்த லவ் குசன் இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரா ஒன்பதாம் மடம் அப்பா கொல்லி வைக்கிறதுக்கு அவர் விலையல்ல கேந்திரம் வேலை செய்யலை பாருங்க அவர் ஜாதத்தை பாருங்கள் இப்போ சரியா ஐயா அப்போ ஏழு கட்டம் போயிருச்சா இல்லையா நாலு மூணு ஏழு ஏழு கட்டம் அவர் ஜாதத்தில் போயிடுச்சு அப்போ இவருக்கு உண்மையாலுமே அங்கே என்ன வேலை செஞ்சதுன்னு மட்டும் ஆனால் சொல்லுங்களேன் இந்த லட்டை நான் சாப்பிட்ருவேன் நீங்கள் சொன்னீங்கன்னா சார் அங்கே அப்போ இது ஏழு கட்ட வேலை செய்யலை அந்த கோவிலுக்கு ராமர் வாழ்ந்த பூமிக்கு போயிட்டு வந்தால் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும் அதுக்கு உங்களுடைய ஞானத்திலேருந்து ஒரு வார்த்தை பிறக்குமான்னு நான் கேட்குறேன் ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைமுங்க வெரி குட் சரியான பாயிண்ட் என்னன்னு தெரியுங்களா அவர் போய் அங்கே ராமர் வாழ்ந்த இடத்துல ராவணனவே அழித்து தன்னுடைய மனைவி கூட்டிகிட்டு வந்து உண்மையாலுமே அவர் வந்து குடும்பத்தோடு வாழ்ந்து எதிரிகளை எல்லாம் அழித்து அவர் வெற்றியானதுனால ஆறாம் வேலை செய்யுது எப்படி அதை அம்மா சொன்னதுனால தான் இந்த லட்ட கொடுத்த லட்டு உத்திரட்டாது இல்லைங்க லட்டு உத்திரட்டாதி ஏன்னா அவருக்கு ஏழு கட்ட வேலை செய்யலை ஆனால் ஆறாம் பாவம் அவருக்கு வேலை செஞ்சிருக்குது அப்போது ஆறாம் படம் என்பது போர்க்களம் ஆனால் கடைசியில் வெற்றி அவர் பாருங்க இத்தனை காலமாக எத்தனையோ அந்த ராமர் ஜென்மபூமியில் பிரச்சனை நடந்து அவரோட கோயிலே மறைஞ்சு கிடந்துச்சு இன்றைக்கி அதை எல்லாத்தையும் அழித்து இன்றைக்கி அவருக்கு ஒரு கோயில் கட்டி தன்னுடைய பூர்வீகத்திலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க அப்போது யாருக்கெல்லாம் ஆறாம் மடம் என்பது எதிரி வழக்கு சண்டை தீராத நோய் கடன் இவங்கெல்லாம் ஒரு முறை வாழ்க்கையில் அயோத்தியில் போய் ராமர் ஜென்மபூமிக்கு போயிட்டு வந்தால் அவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க எப்படிங்கய்யா தான் அம்மாவுக்கு ஆறாம் பாவன்னு சொன்னதுனால அவங்களுக்கு தான் இந்த நன்றி ஏன் அப்படின்னா நாம் அனுபவித்து வந்தோம் அப்போது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் என்பது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பதினெட்டு வருஷத்துக்கு எதிரிகள் நம்ம பக்கம் மாட்டாங்க ஏன்னா அவர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டு வந்த தவமே எதிரி அழிக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்போ பதினாலு வருஷம் அங்கே போயிடுச்சுங்களா அப்போ நாலு வருஷம் அவர் தவம் பண்ணி மொத்தம் பதினெட்டு வருஷம் அவருக்கு அந்த பவர் இருந்து கிடச்சிது அப்போ ராமருடைய ஜென்ம பூமியில் என்ன ஒரு அதிகரமான ஒரு சக்தின்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கி பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் ஒரு பெரிய ஆலய மணி வாங்கி வச்சுருக்காங்க நிறைய ஸ்பான்சர்கள்லாம் கொடுக்குறாங்க அங்கே எல்லாமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே இந்த குஜராத்தி மராட்டி இருக்கிறவங்கெல்லாம் அந்த கல்லில் இருக்கிற சிலைகள்லாம் இருக்குது இல்லைங்களா எல்லாம் பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் பூரா கட் பண்ணி கட் பண்ணி சதுரமாக வந்து டெய்லியில் செஞ்சு அதை பூரா பாலிஷ் பண்ணிகிட்ருக்காங்க அந்த பாலிஷ் பண்ணும்போது நானும் கொஞ்சம் வாங்கி பாலிஷ் பண்ணி விட்டேன் நம்ம கூட போனவங்கலாம் எல்லாம் சேர்ந்து பாலிஷ் பண்ணாங்க எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் இந்த முடக்கு கோயில் ஒன்று எடுக்கிறாங்களா இல்லைங்களா ஏன் ராமர் அதாவது முடக்க கோயில் எடுக்கிறோமே இல்லையா நம்ம முடக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளோட கர்ம வினை தீரும்னு ஒரு சாஸ்திரத்தில் சொல்லுது அந்த முடக்க கோயிலுக்கு நம்மளுக்கு என்ன தொடர்புன்னு தெரியணுமில்லைங்களா இப்போது அந்த அம்மா ராமர் ஜென்மபூமியில் அந்த மராட்டி குஜராத்தில் இருக்கிறவங்க தலைக்கு முக்காடு போட்டு அவங்க அந்த பாலிஷ் தான் அவங்க தொழில் அந்த கோயில் கட்ட வரைக்கும் அவங்க அவங்க ஒரு கான்டாக்ட் எடுத்து வச்சுருக்காங்க அவங்க ஒரு ஜாதகத்தில் ஒரு முடக்கு ஒன்று இருந்து அவரோட பேரம்பேத்தி ஜாதகம் வரும் இல்லைங்களா அந்த ஜாதகத்தில் முடக்கு கோயில் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் ஜென்மபூமி தான் முடக்கு கோயில் வருதுன்னு யாருக்கு வருதுங்க அந்த மராட்டி குஜராத்தி அந்த பாலிசி தேசாங்க பாருங்கள் அவங்களோட பேரம்பேத்திக்கு நம்மகிட்ட ஒரு நாள் ஜாதகம் பார்க்க வந்தால் அந்த கோயில் எங்கே வருங்க அயோத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க அதுக்கு என்ன காரணம்னா இப்போ இவங்க பாலிஸ் பண்ணுறாங்கல்லங்க இவங்க சாமிக்கு இப்போ பணிவிட செஞ்சு என் குழந்த பேரம்பேத்தியெல்லாம் இந்த மண்ணுக்கு வந்தால் அவங்களும் நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி அந்த சர்வீஸ் பண்ணுறாங்க வருங்க அந்த முடக்கு அந்த கோயிலுக்கு போனால் இவங்க செஞ்ச தான் அந்த கடவுளை ஆசீர்வாதம் பண்ணுறாரு எப்படி அப்போ ஒவ்வொரு கோயிலையும் நம்ம முன்னோர்கள் தான் போய் அந்த கோவிலுக்கு படிவடை செஞ்சுருக்காங்க இப்போ பாருங்கள் ஊதியூரில் காங்கயம் பக்கத்தில் பொன்னூதியூர் மலை அங்கே வந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே வண்டி போகாது அப்போது ஒரு கட்டணம் கட்டிட்டு இருக்கிறாங்க மேலே அது வந்து என்னென்னா திருக்குறளை படித்தாங்க திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர் அது உங்களுக்கு அந்த கொங்கண சித்தருடைய இது தெரியும் அவர் தவம் பண்ணிட்டு இருந்தார் கொக்கு ஆகி போயிடுச்சு அவர் இப்படின்னு ஒரு முறை முறைச்சார் உடனே கொக்கு பொசிஞ்சு கீழே விழுந்துருச்சு அப்போ உடனே என்ன ஆகி போச்சு என்கிட்ட அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு கொங்கண சித்தர் வள்ளுவர் வீட்டுக்கு போயிருக்கிறார் திருவள்ளுவர் வீட்டுக்கு அவர் போய் சாப்பாடு கேட்டிருக்கிறார் வாசகி அம்மா கிட்ட அப்போ சாப்பாடு கேட்டோனே அந்த அம்மா ஒரு முறை முறைச்சிருக்குது இப்போ ஆகாதம்மா கொஞ்சம் நேரம் ஆகுங்க இவர் ஒரு முறை முறைச்சிருக்கிறார் அந்தம்மா பார்த்துட்டு என்ன கேட்டிருக்குது கொக்கன்று நினைத்தாயோ கொங்கணவான்னு கேட்டிருக்குது என்னடாது நம்மங்க கொக்கை எரித்தது இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் அப்போது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஹிஸ்டி இருக்குது அப்படின்னு இவரோட வீட்டுக்காரை பார்த்தா திருவள்ளுவர் அப்போ முதல் முதல் திருக்குறளை எடுத்து முழுமையாக படித்தவர் கொங்கண சித்தர் புரிஞ்சுங்களா அதனால் அந்த கொங்கண சித்தரை நான் போய் பார்த்தேன் அப்போ பார்க்கும்போது கல் மேலே கொண்டு போயிட்டு இருந்தாங்க ரெண்டு செங்கல் ஊரிய பையில் போட்டு ஐயா மேலே மலைக்கு தர போகிறீங்க எல்லாத்துக்கும் இந்த லோடு செங்கல் அங்கே போய் ஆகணும் இப்படி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்குறேன் நீங்களும் கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு ஒரு அஞ்சஞ்சு பத்து கிலோவை ரெண்டு செங்கலை கொடுத்து விட்டாங்க நானும் என்ன நினச்சி கொண்டாங்க தோப்புல போட்டுக்கணும் ஒரு நைட்டு பௌர்ணமி அன்னைக்கு வெச்சட் போர்வியெல்லாம் எடுத்துகிட்டு மேலே நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் போகிறோம் அப்போ நான் என்ன நினச்சி கும்பிட்டு வரேன்னா ஆண்டவனே இந்த மலையில் வந்து சித்தரே நான் இந்த செங்கலை கொண்டு வந்து வச்சிருக்கேன் என்னுடைய வம்சத்தில் யார் இங்கே வந்துட்டு போனாலும் எல்லாத்துக்கும் நீ ஆசீர்வாதம் பண்ணி இந்த மண்ணை மிதிச்சு அந்த கர்ம வினையெல்லாம் தீர்ந்துரும்னு சொல்லி அந்த ரெண்டு செங்கலை வச்சுட்டு வந்துட்டேன் அப்போ நான் இந்த எண்ணத்தை போட்டு வச்சுட்டு வந்துட்டேன் என்னுடைய பையனுக்கு கல்யாணமாகி அவனுக்கு ஜாதகத்தில் முடக்க ஒரு பாபகம் வந்து அவருக்கு கொங்கன சித்திரை தான் முடக்கோயில் வந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அவனுக்கு ரெடி ஆகிரும் அதுக்கு நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேன்னுங்க முதலே முதலே நான் ஒரு ரெண்டு செங்கலை கொண்டு போய் அங்கே வச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் அப்போ முடக்கு கோயில் நாம் எடுத்து நீங்கள் கோயிலுக்கு கொடுத்து வர்றதல்ல அந்த ஓலைச்சுவடியில் ஏற்கனவே எழுதப்பட்ட விதி நாம் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு பணிவிட செஞ்சது தான் அந்த கடவுள் ரிப்பீட் ஆகி பல மடங்கு அந்த குழந்தைக்கு முடக்கு தோசை நிவர்த்தி பண்ணுறாருங்க எப்படி ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் ஏதோ இதில் ஏதோ ஒரு வேறு எதோ கொடுத்தா போயிட்டு வர்றாங்கன்னு சில இடத்துல தெரியாமல் நம்ம கோயிலுக்கு கொடுத்து நிறைய பேர்த்துக்கு பலனடையாமல் திரும்பி வந்தவங்க எத்தனை பேர் அப்போ உண்மையாலுமே அவங்க மூதாதிகள் வந்து அங்கே தர்மம் பண்ணியிருந்தால் அது நடக்கும் அப்போ உண்மையாலுமே அப்போ ராமர் வாழ்ந்த ஜென்மபூமி இருக்க இல்லையா அப்போது ஆறாம் பாவம் என்பது நோய் வழக்கு சண்டை தீராத கோர்ட்டு பிரச்சனைக்கு ஒரு நாள் அயோத்தியில் போய் ராமர் ஜென்ம பூமியில் போய் ராமரை கும்பிட்டு வந்தால் ஆறாம் பாவம் வேலை செய்யும் சரி இப்போது என்னால் அயோத்தி போக முடியாதுங்க ஏன்ன என்னால் அயோத்தி போக முடியாது நான் ராமரை கும்பிடணும் ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணணும் அது மூலியாவது எதிரிகள் அழிக்கணும் இல்லை எனக்கு நான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறேன் நான் கோர்ட்டுக்கு போனால் எனக்கு தீரணும் அப்படின்னா அப்போ நம்ம அயோத்தி போக முடியாத வசதி இல்லாதவங்களுக்கு நீங்கள் ராமர் கோயிலில் போய் முழுமையான ஒரு அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வெற்றி நிச்சயமாயிடும் எப்படிங்க ஏன்னா அது போக முடியாதுல்லவா புனர்பூசம் விசாகம் போரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தா ஐயா வந்து போரட்டாதி நட்சத்திரம் திரிகோணம் கரெக்டாக உண்மைன்னு வருதா இல்லையா என்னங்க ஐயா ஆமாம் ஐ அதாவது புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பேசணும் அதோட திரிகோணம் வந்து அவர் கரெக்டாக இந்த நேரத்தில் லைனில் வருது அப்போ புனர்பூசம் விசாகம் போரட்டாதி குருவோட நட்சத்திரம் அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் குருவோட ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற டைரெக்டாக குருவுடைய குரல் கேட்குது அப்போ பிரபஞ்சம் கரெக்டாக நமக்கு மேலே வேலை செய்தே இல்லையா சொல்லுங்கள் அந்த நேரமே பரிகாரத்தை தூக்கணுங்க வேற ஒன்றும் இல்லை கையில் ஆறு விரல் லெஃப்ட்லையில் ஆறு விரல் காலில் ஆறு விரல் இதுலேயே ஆறு விரல் நீங்கள் ஒரு கடன் பரிகாரம் சொன்னீங்க ஐயா ஆறு விரல் உள்ளவங்களுக்கு கொண்டு போய் சவப்பு வேஷ்டி துண்டு வெத்தலை பாக்கு துவரம் பருப்பெல்லாம் கொண்டு போய் ஆறு விரல் உள்ளவங்களுக்கு கொடுத்தா ஆறாம் இட கடன் தீர்ன்னு ஒரு ப இதில் சொல்லியிருந்தேன் சரிங்களா அதுக்கு எங்கள் தங்கச்சி பிள்ளைக்கு ஆறு விரலுங்கன்னு சொன்னார் நான் என்ன கிரியேட் பண்ணேன்னா நாலு விரலி ஆறு விரல் நாலாறு இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு தான் வேலை செய்யுது நான் சொன்னேன் எல்லாத்துக்கும் இருபது தானே எனக்கு அந்த நேரமே ஒரு ஸ்பாட்டில் ஒரு செகண்டில் சொன்னேன் அது ஏன்னா அப்போ இருபத்தி நாலு எங்கே எடுக்கிறோம் அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இந்த காலம் அவங்களுக்காகவே பிறந்திருக்குது இப்படி ஒரு ஜீவன் இங்கே ஒரு காலத்தில் பிறந்ததுனால பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வச்சுருக்காங்க அதுக்கு உறுப்பில் இருபத்தி நாலு யாருக்கோ இருந்திருக்குது அப்புடின்னா அப்போ ஆறு விரல் ஆறு விரலுங்கிறது ஆறாக பெறுகிறது பஞ்சபூத சக்திக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது ஆறு விரலை வச்சு உலகத்தை உருவாக்கிக்கிறாங்கன்னு சொன்னேன் என்னங்கய்யா ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு சக்தி வேலை செய்தா இல்லைங்களா அப்போது நம்ம அந்த ஜென்ம பூமியை நீங்கள் போய் ஒரு முறை வாழ்க்கையில் பாயிட்டு வாங்க நான் எனக்கு கிடச்சது அந்த வாய்ப்புங்க போயிட்டு வந்தேன்